நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman அவர்களுக்கு பல பெயர்கள் இருக்குது. குடிகாரன் seeman சொல்லுவாங்க, ஓலா seeman சொல்லுவாங்க. இந்த ஓலா என்று சொல்லப்படுகின்ற பேர் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த நாம் கூமுட்டை கட்சியே கிடையாது. ஏன் எங்க அண்ணன் சீமானே கிடையாதுங்க. எங்க அண்ணன் சீமா வந்து சா சோறு திண்டு வாழ்றாரோ இல்லையோ, இந்த ஓலாவை திண்டு தான் டெய்லி வாழ்ந்துக்கு இருக்காரு தெரியுமா? அதனால இந்த ஓலாவையும் எங்க அண்ணனையும் ஒருபோதும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பிணைப்பானவர்கள். சரி, எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஓலாவை வச்சு தான் நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானு கட்சியவே நடத்தி இருக்காரு. இந்த ஓலாக்களை நம்பி பல பேர் இந்த கட்சியில் வந்து இணைந்தது வந்து உண்மைதான். ஆனால் நாம நாம் கூமுட்டை கட்சி என்று அன்போடு அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த கட்சி நாம் கூமுட்டை கட்சி இப்போ நாம் காலியான கட்சியாக மாறப்போகுதே அப்படின்னு நினைக்கிறப்ப தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆமாங்க, நம்ம அன்னை குடிகாரன் seeman விட்ட ஓலாக்களின் மூலமாக நிறைய பேர் இந்த கட்சியில் சேர்ந்தாங்க. ஆனால் இப்போ நாம் கூமுட்டை கட்சி நாம் காலியான கட்சியாக மாறப்போகுது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான், நம்ம நாம் கூமுட்டை கட்சியில பயணித்த மருத்துவர் ilavanchi அவர்கள் இந்த கட்சியை விட்டு போயிட்டாங்க. அதாவது உன் கட்சியே வேணாம், உன் பூசாரித்தனம் வேணாம், பொங்கச்சோறு வேணாம் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. வழக்கமாக நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman அவர்கள் தான் என்ன பண்ணுவார்னா, எல்லாருமே கிரீஸ்டப்பாவை மாற்றுவார். நீ என் கட்சிக்கு வேணா கிளம்பு, என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல அதனால் நீ கிளம்பு, என் மாமாவுக்கு பிடிக்கல நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்க சொல்லி குடிகாரன் seeman தான் வழக்கமாக என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் கட்சியை விட்டு வெளியே துரத்துவார். இன்னும் சொல்ல போகிறதா இருந்தால் வெறும் மாவட்ட பொறுப்பில் இருந்தவங்க, அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன உறுப்பினர்களாக இருந்தாங்க தெரியுமா, அவங்கள தான் வழக்கமாக நம்ம குடிகாரன் seeman என்ன பண்ணுவார், கட்சியை விட்டு விரட்டுவார். நிறைய பேர் வாலண்டியரும் வெளியே போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிற மருத்துவர் பாசறையில் இருக்கிற ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரே இந்த கட்சியை காரி துப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா அதனுடைய பின்னணி என்னவாக இருக்கும், அதை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு இரண்டு மூன்று காரணங்கள் சொல்கிறாங்க, சாரி ரெண்டு காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த ரெண்டு காரணங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதற்கு முன்னாடி முதல்ல ilavanchi அவர்கள் யாரு அப்படின்றத பார்த்துருவோம். ilavanchi அவர்கள் நாம் கூமுட்டை கட்சியினுடைய மருத்துவர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், ஒரு மாநில பொறுப்பில் வந்து இருந்தவங்க. அது மட்டும் கிடையாது, கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னுல திருவிக்கா சட்டமன்ற தொகுதியில் நாம் கூமுட்டை கட்சியின் சார்பாக போட்டி போட்டு அதில் வந்து தோல்வியை தழுவிய ஒரு நபர் தான் அந்த ilavanchi அவர்கள். ஸோ அவங்க இப்போ கட்சி விட்டு வெளியே போயிருக்காங்க. அவங்க கட்சி விட்டு வெளியே போனது பிரச்சனை கிடையாது. ஆனால் கட்சியை விட்டு வெளியே போகும்போது ஒரு சில ரூமர்ஸ்லாம் இருக்க முடியும் ஆல்ரெடி நாம் கூமுட்டை கட்சி மேலே. அது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்த தம்பிகளை பொறுத்த ரூமர்ஸு, பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் உண்மைத்தன்மை செய்திகள். அந்த உண்மைத்தன்மை செய்திகளை வந்து உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு சில தரவுகளை சொல்லிட்டு போயிருக்காங்க ilavanchi அவர்கள். இதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ilavanchi அவர்கள் இந்த கட்சியை விட்டு விலகியதற்கு ஒரு இரண்டு காரணங்கள் இருக்குது. அந்த இரண்டு காரணங்கள் என்ன அப்படின்றத, அதனுடைய பின்னணிகள் என்ன, அதனுடைய அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்த்துடலாம். இரண்டு காரணங்கள்ல முதல் காரணம் என்ன அப்படின்னா, ilavanchi அவர்களுடைய மேடை பேச்சு.
அவங்க வந்து ஒரு மேடை ஸ்டேஜில் பேசுகிறாங்க. பேசுகிறப்ப உள்ளபடியே உண்மையான ஒரு பெண்ணியவாதி அவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டேஜில் பேசுகிற என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாம் கூமுட்டை கட்சிக்குள்ளே வந்து நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது, அதாவது தொகுதிகளை பங்கீடு செய்வதில் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க இல்லையா, அது வந்து போற்றப்பட வேண்டிய விஷயம்தான். பட் இருந்தாலும் நீங்கள் தேர்தலில் கொடுப்பதை விட இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய அந்த கட்டமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த கட்டமைப்புகளுக்குள்ள ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுங்க, அதுதான் உண்மையான பெண்ணியமாக இருக்க முடியும், அதுதான் உண்மையான சம பங்கீடுகளாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ilavanchi அவர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம அன்னை குடிகாரன் சீமானுக்கு வந்து ஒரு டிமாண்டை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஓப்பன் ஸ்டேஜ்லேயே சொல்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. அதாவது இந்த கட்சிக்கு என்று தலைமை பொதுச் செயலாளர்னு இருப்பாங்க, ஒரு பதவி இருக்கும் இல்லையா, அந்த பொதுச் செயலாளர் பதவியில் ஒரு பெண்களுக்கும் பொதுச் செயலாளர் பதவியை நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம அன்னை குடிகாரன் seeman அவர்களுக்கு ilavanchi அவர்கள் ஓப்பன் ஸ்டேஜில் என்ன பண்ணுறாங்க, காரி துப்பாமே காரி துப்பும் விதமாக ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. நம்ம அன்னை குடிகாரன் seeman பொறுத்துக்குவாரா? ஆல்ரெடி அக்கா காளியம்மாவே வந்து அவங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம நம்ம அக்கா கயல்விழி அவர்கள் அவங்க ஒரு சில சூது சூழ்ச்சி எல்லாம் பண்ணி நம்ம அண்ணனை பிசுறுன்னு பேச வச்சு அதுன்னு பேச வச்சு அந்த அக்கா போடா எம் அப்படின்ற மாதிரி அந்த அக்கா சைலண்டாக இப்போ உட்காந்துக்கு இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஓப்பன் ஸ்டேஜில் ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு ஒரு பொதுச் செயலாளரை நீங்கள் கொண்டு வாங்க, அதுதான் உண்மையான பெண்ணியமாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேஜில் டிமாண்ட் வச்சு அங்கே உட்காந்துருந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பிகளுடைய கண்களை விழிக்கும் விதமாக ஒரு சில தரவுகள் சொன்னாங்க அப்படின்னா நம்ம அன்னை குடிகாரன் seeman வந்து பொறுத்துக்கு இருப்பாரா? அதனால தான் நம்ம அன்னை குடிகாரன் seeman வந்து அங்கேயும் இங்கேயும் அரசு புரசெல்லாம் இந்த அக்கா பற்றி பொது வழிகளில் பேசுறது, தன்னுடைய சக நிர்வாகிகிட்ட பேசுறது, அந்த செய்தி இந்த அக்கா காதுக்கு போக காதுக்கு போய் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் என்னடா வந்து என்ன கட்சி விட்டு தூக்குறது, நானே கிளம்பி போறேன்டா அப்படின்ற மாதிரி இந்த அக்கா என்ன பண்ணிட்டாங்க, காரி துப்பிட்டு போயிட்டாங்க. சரி, போன தூரம் மட்டும் கிடையாது, அவங்க போயிட்டு என்ன பண்ணுறாங்க, புதிய தலைமுறை சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த பேட்டியில தான் நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பிகை இது நாள் வரைக்கும் ரூமர்ஸ் நினச்சிக்கிருந்த ஒரு விஷயத்த போட்டு உடச்சிட்டு போயிருக்காங்க. அவங்க ரூமர்ஸ் நினச்சிக்கிற விஷயத்த அது உண்மைதான்டா அப்படின்ற மாதிரி பல நாட்கள் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருந்தோம். அந்த விஷயத்தை உறுதிப்படுத்தும் விதமாக தான் ilavanchi அவர்கள் ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிருக்கிறாங்க. அது என்ன மேட்ரு அப்படின்னா, நான் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் நாம் கூமுட்டை கட்சியின் சார்பாக திருவிக்கா நகர் தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் நான் போட்டி போட்டேன். அப்போ என்னுடைய கட்சியை சார்ந்த அந்த நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து யாருக்காக வேலை பார்க்கணும், நாம் கூமுட்டை கட்சியின் சார்பாக நான் போட்டி போகிறேன். அப்போ என்னுடைய கட்சியில் இருக்கிற அந்த நிர்வாகிகள் யாருக்கு வேலை பார்க்கணும், எனக்கு தானே வேலை பார்க்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எதிர்பார்ட்டிகள்கிட்ட எதிர்பார்ட்டிகள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு எனக்கு வேலை பார்க்காம ஆப்போசிட் ஆளுகளுக்கு வேலை பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை பதிவுகள் பண்ணுறாங்க இந்த ilavanchi அவர்கள். இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றாங்க, இது கீழ்மட்ட நிர்வாகிகள்கிட்ட மட்டும் கிடையாது, மேல்மட்ட நிர்வாகிகள் வரைக்கும் இதுதான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது.
அப்போ ஒரு கட்சியினுடைய கட்டுப்பாடுகள் என்பது எப்படி இருக்கணும்? நான் போட்டி போடுறேன் அப்படின்னா எனக்காக வேலை பார்க்கணும். ஆனால் கீழ்மட்ட நிர்வாகிகள் எனக்காக வேலை பார்க்கறது கிடையாது, எதிர்பார்ட்டிகிட்ட காசு வாங்கிக்கிறாங்க. இதே காரியத்தை தான் தலைமை வரைக்கும் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. ஸோ இந்த குற்றச்சாட்டு தான் இது நாள் வரைக்கும் நம்ம அன்னை குடிகாரன் seeman மேலே இருந்த ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கின்றது. உங்க எல்லாரும் கொஞ்சம் நல்லா ஞாபகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்பாக நம்ம ராஜவேல் நாகராஜன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான் இல்லையா, தமிழா தமிழா யூடியூப் சேனலுடைய நிறுவனர் ராஜவேல் நாகராஜன், அவர் ட்விட்டர் வலைத்தளத்தில் ஒரு பதிவு போட்டார். ஞாபகத்தில் இருக்கா? சாட்டை துரைமுருகனுக்கு டேக் பண்ணி ஒரு பதிவு போட்டார். நாம் கூமுட்டை கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக டம்மி வேட்பாளரை நிப்பாட்டுவதற்கு எங்கெங்க யார் யார்கிட்ட எவ்வளோ எவ்வளோ பணம் வாங்கினாங்க அப்படின்ற விஷயத்தை அப்படின்ற தரவுல நான் வெளியிடவா அப்படின்ற மாதிரி ராஜன் நாகராஜன் வந்து ட்விட்டர் வலைத்தளத்தில் நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனுக்கு டேக் பண்ணி ஒரு பதிவு போட்டார் இல்லையா, உடனே அந்த பதிவு வந்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே அழிக்கப்பட்டது. அப்ப இந்த நாம் கூமுட்டை கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக ஒரு டம்மி வேட்பாளரை அவங்க எந்தெந்த தொகுதியில் கேட்கிறாங்களோ அந்தந்த தொகுதிகளில் ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு அதன் மூலமாக பணம் வாங்கிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நாம சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரூமர்ஸ் அப்படின்னு சொல்லி நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பியை நம்பி இருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு ilavanchi அவர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த விஷயத்தை உறுதிப்படுத்தும் விதமாக கீழ்மட்ட நிர்வாகிகளிலிருந்து மேல்மட்ட நிர்வாகிகள் வரைக்கும் வேட்பாளருக்கு வேலை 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 பார்க்காம, அதாவது கட்சி போடுகின்ற வேட்பாளருக்கு வேலை பார்க்காம எதிர்பார்ட்டிட்ட போய் காசு வாங்குற வேலையை பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரி அந்த குற்றச்சாட்டை சொல்லி இந்த குற்றச்சாட்டு என்பது போலி கிடையாது அப்படின்ற மாதிரி அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி காரணங்களால தான் ilavanchi அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க. நீ என்ன என்ன கிரீஸ்டப்பா மாத்துறது, நான் உன்ன கிரீஸ்டப்பா மாத்துறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. ஸோ இது முதல் முதல் வகையான காரணம். இரண்டாவது ஒரு காரணம் இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம அக்கா காளியம்மாவுடைய ரோல் வந்து உள்ள வருது. அதாவது காளியம்மா அவர்கள் வந்து அவங்க யார் ஆக்சுவலாக ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர் தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவங்களுடைய பேச்சுகள்லாம் ரொம்ப நீட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த கட்சியில் ஒரு பெண் பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டாலே காளியம்மாக்கா தான், அவங்களுடைய பேச்சு தான் மிகப்பெரிய பேச்சுகளாக வந்து இருக்கும். ஆனால் அந்த காளியம்மாவுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் மன்னை குடிகாரன் seeman என்ன பண்ணாரு, அது கிடக்குது பிசுறு அப்படின்ற மாதிரி உரிமையில பேசினார். ஆனால் அன்னைக்கு உரிமையில பேசினார், பிசுறுன்னு பேசினாரு. அந்த பிசுறை தட்டி விட்டுறலாம் அப்படின்னு பேசினாரு. தட்டி விட்டலாம் அப்படின்றதுக்கு என்ன விதமான அர்த்தங்கள்ன்றது தெல்ல தெளிவாக நமக்கு இன்னும் சரியாக புரியல. தட்டி விட்டுறலாம் அப்படின்னா பல அர்த்தங்கள் இருக்குது. ஸோ காளியம்மா அவர்களை பிசுறுன்னு சொல்லிட்டு தட்டி விட்டலாம் சொன்னார். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அன்னை குடியாரன் seeman வந்து எந்த ஒரு பொது இடங்கள்லுமே தங்கச்சி தங்கச்சி நான் இது மாதிரி தப்பாக பேசினேன், ஒரு கோவத்தில் பேசினேன், இல்லை உரிமையில பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே வருத்தம் தெரிவிக்கவே இல்லவே இல்லை. மன்னிப்பு கேட்க வேணாம், வருத்தம் தெரிவிச்சுக்கலாம்ல. ஆனால் இது நாள் வரைக்கும் வருத்தம் தெரிவிக்கவே இல்லை. அப்போ பிசுறுன்னு சொன்னார் இல்லையா, நான் பிசுறுன்னு சொல்லுவேன், உன்னை அப்படின்னு கூட சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி தான் அன்னை குடிகாரன் seeman இது நாள் வரைக்கும் காளியம்மாவை கண்டுக்கிறவே இல்லை. காளியம்மாக்காவுமே அந்த பிசுறுன்னு கேள் கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்கு இல்லையா, அதற்கு பின்பாக இது நாள் வரைக்கும் எந்த ஸ்டேஜிலுமே வந்து அப்பியர் ஆகவே இல்லை. நாம் கூமுட்டை கட்சியில எந்த ஸ்டேஜுக்கும் வர்றது கிடையவே கிடையாது. ஸோ ஒரு கட்சியினுடைய ஒரு சிறந்த பேச்சாளர், அந்த பேச்சாளருக்கே இந்த நிலைமை அப்படின்னா நாளைக்கு நம்மளையும் கூட வந்து இந்த ஆள் பிசுறுன்னு தான் சொல்லுவார், இல்லை வெளில கிளம்பு சிறுன்னு சொல்லுவார் இல்லையா, அதனால இந்த கட்சியை வேணாம் அப்படின்ற மாதிரி காளியம்மாள் அவர்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு கூட ilavanchi அவர்கள் கட்சியை விட்டு வெளியே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுகின்றது. இவங்க கட்சியோட அதிகாரப்பூர்வம் போயிட்டாங்க. ஆனால் காளியம்மாக்கா என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு பின்னாடி இருந்த ilavanchi அவர்களுக்கே கொஞ்சமாச்சும் சூடு சொரணை வந்துருச்சு அவங்களுக்கு, அவங்க வெளியே போயிட்டாங்க. ஆனால் உங்களை வந்து பிசுறுன்னு கேட்டிருக்காரு, இன்னும் பல கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் எப்போ வெளியே போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிரம் கேள்விகளுடன் இந்த கட்சி நாம் கூமுட்டை கட்சி போகட்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.